அது ஒண்ணும் இல்ல மாப்பிள, தனியா ஒரு அல்லக்கை வந்து மாட்டிச்சு.
தனியாவா? சிவா
எவ்வளவு அடிச்சாலும் தாங்க முடியல. அடிக்க நீ வரியா?
பாரதிய ஜனதா கட்சியின் திரு ஸ்ரீகாந்த் கருணேஷ் அவர்கள், அவரிடம் கேட்பதற்கு நிறைய இருக்கின்ற வாருங்கள், அவரிடமே கேட்போம்.
உன் முகர கட்டிக்கு ஓயாம வணக்கம் பண்ணுமா? போட்டனா அடப்பு திருட்டு என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க?
காலை உடைச்சு நீ திருந்தலையா?
ஏய், இவன் அடிச்சும் பார்த்தாச்சு, அவுத்தும் பார்த்தாச்சு. உன்னை என்னதான்டா பண்றது?
வேற சில பிரச்சனைகள் எல்லாம் போயிட்டு இருக்குன்றாங்களே. திரு அண்ணாமலை அவர்கள் ராஜினாமா வாங்கிட்டாங்க, ஆனா நாங்க சொல்ற வரைக்கும் நீங்க அமைதியா இருங்க, நாங்களே அனௌன்ஸ் பண்றோம்னு இருக்காங்க.
அப்படியா? அடாடா முருகா, நினைச்ச காரியத்தை உடனே நிறைவேற்றிட்டியப்பா. அங்கதானே நிக்கிற நீ.
அதே போல மாற்று தலைவர் ஒருவர் போட போறாங்க. அவருடைய லண்டன் பயணத்தை ஒட்டி இந்த நிகழ்வுகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்குது. பெரிய சலசலப்பெல்லாம் போயிட்டு இருக்குது பிஜேபிக்குள்ளார.
என்ன இப்படி பிஞ்சு போன பனியனோட நிக்க வச்சிருக்கான்? இதை யாராவது நாலு பேர் பார்த்து.
இன்றைக்கு வந்து தமிழக அரசியல் தலைவர்களே பேசு பொருளாக இருப்பவர் டிஆர்பின்னு சொல்லக்கூடிய தலைவர் வந்து அண்ணாமலை அவர்கள் தான்.
என் கையில எத்தனை பேர் வேலை செய்யறாங்க?
5000 பேர் வேலை செய்யறாங்க.
என்ன கண்டா இந்த ஒர்க் ஷாப் சொல்லடா சொல்லடா.
நடுங்கும்.
அவரை சுற்றி தான் வந்து தமிழக அரசியல் களமே இயங்கிக் கொண்டிருக்கிறது நான் உறுதியாக நம்புறேன்.
மூஞ்சிக்கு முன்னால புகழாத, அது எனக்கு பிடிக்காது.
பாஸ், நீங்க ஒரு வில்லேஜ் விஞ்ஞானி பாஸ்.
இந்த பையன் என்னமா திங்க் பண்றாய்யா, எவ்வளவு பெரிய அறிவாளியா இருக்கான். இவெல்லாம் ஒரு பெரிய விஞ்ஞானிய பிறக்க வேண்டியவன்.
இன்றைக்கு வந்து கண்டென்ட், அதாவது செய்தியாளர்களுக்கு தேவையான தீனி வந்து எங்க கிடைக்கும், கேமரா எடுத்துட்டு வந்தான்னா அண்ணாமலை அவர்கள் கிட்ட தான் இருக்கும். அதாவது செய்தியாளர்களுக்கு தேவையான தீனி வந்து எங்க கிடைக்கும், கேமரா எடுத்துட்டு வந்தான்னா அண்ணாமலை அவர்கள் கிட்ட தான் இருக்கும்.
மனுஷங்கிட்ட நம்ம அறிவை பூரா எடுத்து வெளியே விட வேண்டியதுதான்.
அவர் அந்த மாதிரி ஒரு பரபரப்புக்கு பஞ்சம் இல்லாம அவருடைய சிந்தனைகளை எல்லாம் வெளிப்படையா பட்டவர்த்தனமாக
பைத்தியக்கார சார்,
எந்த பூசி மெழுகி அதுக்கான எந்த ஒப்பனைகள் இல்லாம உடைத்து பேசுகிறார்.
நாம அங்க போய் தாங்க ஆகணும். அப்பதான் அங்க உள்ள ஜனங்களோட சந்தோஷத்தை எல்லாம் கெடுக்க முடியும், அவங்களோட நிம்மதியெல்லாம் கெடுக்க முடியும். நாம பிறந்ததே அடுத்தவங்களோட நிம்மதியை கெடுக்க தானே.
அதனால எல்லாருமே அவர்கிட்ட பேசுறதுக்கு எதிர்ப்பு கருத்து இருக்கவங்களும் சரி, சார்பு கருத்து இருப்பவர்களும் சரி, அவர்கிட்ட பேசுறதுக்கு எந்த தயக்கமும் இல்லாம வர்றாங்க.
நான் கதையா சொல்லிக்கிட்டு இருக்கேன், கோரத்தை கொட்டாய் வருதுங்க.
எப்ப பார்த்தாலும் என் கூட வந்துட்டியா?
அதனால அவர் வந்து எப்பவும் காய்த்த மரத்திற்கு கல்லடிகள் மிக அதிகமாக வருவது போல அவர் பேசு பொருளாக இருப்பதனால அவரை பற்றிய நிறைய ஊகங்கள் ஊடகங்கள்ல உலா வருகிறது.
இது கல்லடி இல்ல சார், அவருடைய பயணத்தை ஒட்டி ஒரு 2 மாசம் 3 மாசம் இல்லாம இருக்க போறாரு.
அப்பாடா, இன்னைக்கு தாண்டா நல்ல செய்தியா சொல்லியிருக்க.
அவர் இல்லாத அந்த ஸ்பேஸ வேற ஒருத்தரை வச்சு நிரப்ப போறாங்க. அந்த நிரப்புவதெல்லாம் இல்ல, நிரந்தரமாகவே.
சரி,
இதெல்லாம் இருந்தா இந்த நாடு உருப்படுமா? இந்த புரியுத இதை கொண்டு போய் புளிப்பார் வச்சு அமுக்கு
அண்ணாமலை இடத்தில் ஒருவர் நியமிக்க போகிறார், ஒரு புதிய தலைவர் வரப்போறார் அப்படின்ற செய்திகள் தானே இதெல்லாம்.
நல்ல ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா இந்த கேள்வி மூலமா மிகப்பெரிய சந்தேகத்துக்கு ஒரு விடையாக என்னுடைய பதில் அமைந்தா நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைவேன்.
பதில சொல்றா.
இந்த பட்டு வேட்டி பட்டு சட்டை எல்லாம் எங்கடா திருடிட்டு இருந்த?
ரொம்ப ஆட்டாடுறா, இதுல சோகங்கள் வேற.
அதாவது ஒவ்வொரு கட்சியிலையும் வந்து அந்த தலைமையை பொறுத்து தான், சாரதியை பொறுத்து தான் அந்த தேரோட்டம் இருக்கும்.
டூ புட்டான் பாத்தியா? சரி அதை விடு.
அதன் போல இவர் கையில சவுக்க கொடுத்ததுக்கு அப்புறம் இவர் நடத்துற விதத்துல பார்த்தா கட்சியோட வளர்ச்சி, அந்த வாக்கு சதவீதங்கள் அதிகரிப்பு.
நக்கல்யா அவனுக்கு.
இன்ஸ்பெக்டர் சார், இந்த ஜென்மத்தை மட்டும் தனி ஜெயில கொண்டு போய் அடைங்க, மத்த கைதிகளோட சேர்த்துறாதீங்க, அவங்க எல்லாத்தையும் கெடுத்து வச்சிருவான்.
தொண்டர்கள் மத்தியில ஏற்பட்டிருக்கிற ஒரு பெரிய நம்பிக்கை, எழுச்சி, உழைப்பு, இது எல்லாமே மிக அதிகமாக இருக்கிறதுங்கிறது வெளிப்படையானது.
உங்க அட்ரஸ்?
நம்பர் 10 ஐயனார் வீதி, அடையார்.
இதுக்கு முன்னால அந்த ஸ்ட்ரீட்ல கொலை ஏதாவது நடந்திருக்கா?
இல்லையே.
இனிமே கொலை விழும்.
ஹலோ, கண்டிப்பா கொலை
நான் வந்து நிரூபிக்க வேண்டிய அவசியமே இல்லை. அப்படி இருக்கும்போது என்ன காரணத்துக்காக ஒரு துடிப்பாகவும் விரைவாகவும் ஆக்கப்பூர்வமாகவும் வெற்றி மட்டும் கிடையாது இலக்கு.
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும். நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும்டா.
இல்ல நீ ஏன் இவ்வளவு
கேவலமா இருக்கேன்னு சொல்ல வர்ற, ஒத்துக்கிறேன்.
வெற்றி தோல்வி வச்சு நான் பேசல, உழைப்பை வச்சு பேசுறேன். எங்களுடைய உழைப்பு கண்டிப்பாக மிகப்பெரிய உழைப்பு.
நீ ஏன்டா பதற? நானே பதறல, நீ ஏன் பதற? இரு காப்பான்.
எங்களுக்கு வந்து வாக்கு சதவீதமே இல்ல, நோட்டா கட்சின்னு சொன்னவங்க முன்னாடி நாங்க வந்து மிகப்பெரிய வாக்கு சதவீதத்தை இன்றைக்கு உருவாக்கி காட்டியிருக்கோம். எங்க
வரலாறு தெரியாத நாதாரிக்கெல்லாம் விளக்கு சொல்லி உன்னை பெரிய ஆளாக்க நான் விரும்பலடா. இங்க வந்து இந்த மாதிரி சைடு வாசிக்காத, செருப்பு பிஞ்சு போற ராஸ்கல்.
கூட்டணி வந்து கிட்டத்தட்ட 19% தொட்டு இருக்கிறோம், 18 புள்ளி சம்திங் வந்திருக்கிறோம்.
அப்ப குத்த வேண்டியது அவளல்லடா, ஒன்னதான். எங்க இங்க.
அதனால எதுக்காக இத நம்ம கவனிக்க வேண்டிய கருத்தா எடுத்துக்கிறேன்னா, என்ன காரணத்துக்காக எங்களுடைய மத்திய தலைமை இவருக்கு வந்து நீங்க இனிமே செய்ய வேண்டாம்னு சொல்லணும்.
ஆஹா, நான் கூட ஒன்னதான் லூசுன்னு நினைச்சேன், இப்பதான் புரியுது. கொப்பம் கோத்தம் கொம்மா எல்லாம் லூசுன்னு.
ஒரு படிப்பதற்காக ஒரு 3 மாசம் பயணம் வெளியே போறாரு. அந்த 3 மாசம் அந்த கட்சி, அந்த மாநில கட்சியை நடத்தணும் இல்ல ஒருத்தர்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
அதாவது ஆரம்ப காலத்திலிருந்தே எத்தனையோ படங்கள், நம்மளுடைய நடிகர்கள், பிரபலமான நடிகர்கள்.
நம்ம ஒண்ணு கேட்டா நம்மள அசர வைக்கிற மாதிரி ஒரு பதில் சொல்லுவார் பாரு, அது நமக்கு இங்க புரியாது, வீட்டுக்கு போனா தான் புரியும். சில பேர் பதில் தெரியாமலே பயந்து ஓடி இருக்காங்க.
நீங்க நடிகர்கள் பேரெல்லாம் சொல்ல விரும்பல. அத்தனை நடிகர்கள் எடுத்துட்டீங்கன்னா விஜயகாந்த் அண்ணன்ல இருந்து ஆரம்பிச்சு பாத்தீங்கன்னா படிச்சவங்க வரணும், பாலிடிக்ஸுக்கு படிச்சவங்க வரணும்.
எங்க அப்பா உலகத்துல தோசையை திரி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியவே திரி போடுறானே.
பாலிடிக்ஸுக்கு படிச்சவங்க வரணும், அரசியல் களத்திலே அறிவு சார்ந்த நபர்கள் வர வேண்டும்ங்கிறது ஒரு பெரிய ஏக்கமா எல்லா வசனங்களும் பேசியிருக்கிறாங்க.
புலம்புறல எனக்கு போட்டியா?
எது?
யாருடா அவன்? எனக்கு போட்டியா புலம்பு வந்துட்டானா?
நீயும் புலம்புவியா?
நான் புலம்புறேன் பாரு.
காலங்காலமா நம்ம தலைமுறைகளா பேசப்பட்ட வசனம். இன்றைக்கு ஒரு தலைவர் வந்திருக்கிறார், அவர் என்ன சொல்றாரு? எனக்கு என் பதவியை விட படிப்பு முக்கியம்.
யார் நீயா? அது என்னமா அப்ப கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட? படிப்பு என்ன அவ்வளவு சீப்பா போச்சா? ஏய், படிப்பு இப்ப எல்லாம் வேற ரேஞ்சில போயிட்டு இருக்குது மாப்பு.
என் உலகளாவிய அரசியல் களத்தை நான் புரிஞ்சுக்கிட்டு வர்றேன், அப்ப என்னுடைய மாநிலத்தையும் என்னுடைய நாட்டையும் முன்னேற்ற முடியும்னு ஒரு தலைவன் சொல்லும் போது,
தெரிஞ்ச வேலையை செய்யுங்கடா, தெரியாத வேலையை செஞ்சு நீங்களும் குழம்பி ஜனங்களையும் குழப்பி விட்டுறாதீங்கடா.
இப்ப உங்க கட்சிக்குள்ளார என்ன ஒலி இருக்குது, சவுண்ட் இருக்கு, என்ன சவுண்ட் அங்க நடந்துட்டு இருக்குன்னு நான் கேக்குறேன்.
என்னடா போட்டியில் கலந்துக்கிறதே? நானே வருத்தம் தாங்க முடியாம பூ போட்டுட்டு இருக்கேன், அதையே நோண்டி நோண்டி ஞாபகப்படுத்துறேன்.
இவர் போறதுனால ஒரு பெரிய சலசலப்பே நடந்துட்டு இருக்குன்றாங்களே சார்.
சொல்லடா.
இவன் பேசலனா இன்னில இருந்து இவனுக்கு சோறு போடுறதை நிறுத்திடுங்க.
இவர் போறதுனால கண்டிப்பாக சலசலப்பு இருக்கு, கண்டிப்பா பிரச்சனைகள் இருக்கு, கண்டிப்பா நிறைய பேருக்கு என்ன நடக்குமோங்கிற ஒரு பெரிய
ஓ, கட்சி மாறிட்டேன்ல?
இருக்கிற கட்சியிலேயாவது நிரந்தரமா இருக்கணுமே, அதான்.
4 நாள் முன்னாடியே கொடுத்து வேலை வாங்கிட்டு இருந்த தலைவருக்கு இப்ப 3 மாசம் இல்லாட்டி நம்ம என்ன செய்யறோம், நம்ம என்ன செய்யணும், நம்ம மாதிரி தொய்வு வந்துருமோங்கிற அச்சத்தின் காரணமாக ஒரு பரபரப்பு வந்திருக்கு.
என்னென்ன சொல்றோம் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
மூஞ்சி சார் மூஞ்சி, சில மூஞ்சிகளை பார்த்தாதான் போட்டுடணும் போல தோணும்.
போட்டு விடணுமா?
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.